ஒரு நல்ல டைரக்டர் நல்ல மனுஷனாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். எல்லா டைரக்டர்ஸும் கொஞ்சம் க்ரைம் மைண்டில் வச்சுட்டு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல டைரக்டர் நல்ல மனுஷனாக கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ அது மாதிரி இவன் மட்டும் இல்லை, அவன் கூட இருக்கிற டீம் எல்லாமே முதல்ல கொஞ்சம் அப்படி இப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் கிரவுண்ட் லெவலில் இருக்கிறதுனால எல்லாரும் சூப்பராக இருந்தாங்க. கேமராமேன் விக்கி, தென் பரத், அதுக்கப்புறம் எடிட்டர் தேவா. ஸோ எல்லோரும் ஒரு டீமாக தான் ஒர்க் பண்ணோம். இவங்க டீமுக்கு ஒரு பெரிய வாத்தியார் மாதிரி நான் ஒரு ப்ரொஃபஸர் மாதிரி உட்காந்துட்டு இருந்தேன். But we had a very good working pattern and working way also with open mind. So இந்த படம் எனக்கு ரொம்ப நெருங்கிய, ஐ மீன் மைண்டில் டச் ஆயிடுச்சு. ஸோ இது உமன் ஓரியன்ட் அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். ஒரு கதாபாத்திரங்கள் எல்லாருமே ஒரு கேரக்டர் அப்படி தான் இந்த படம் பண்ணியிருக்கோம்.